இப்போ எங்கட கலாச்சாரம் என்றால் அதுக்குரிய பாடி லாங்குவேஜஸ் வரும். அதை நாங்கள் அதில் அப்ளை பண்ண அவர் சார் நீர் பிறக்க முன் பார்மிசை மூடர் நேர்ந்ததில்லை என நினைத்தீரோ, பார் பிறந்தது தொட்டு இன்று மட்டும் தாளலயம் என்று தான் எங்களுக்கு சொல்லி தந்து பழகினாங்க. வைரமுத்து ஆக்களோடு இருந்து சங்கீதம் படிக்கல, நான் சயின்ஸ் ஸ்ட்ரீம் தான் செய்தது. எனக்கு இந்த வரவேற்புகள் வந்தோடனே எங்களுக்கு அதில் இன்னும் ஆர்வம் கூடிச்சுது. என்னோட எங்களை மூத்த கலைஞர்கள் இல்லாமல் போயிட்டோம். குழந்தை சேர்ந்த டிரான்ஸ்லேஷன் பிள்ளைகள் இருந்தது. எங்களுக்கு இந்த ஆன்டிகன் நாடகம் செய்ய கடும் விமர்சனம் இருந்தது. பாரம்பரிய பெரிய கதைக்கிறவே சில வேளையில் முரண்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குறோம், சாதாரணமாக எங்களோட பழைய இசை நாடகங்கள்ண்டா ரெண்டு மைக் இருக்கும். இங்கேருந்து இங்கே போகணும், இங்கேருந்து இங்கே வரையணும். இப்போ வந்து வைரமுத்து செல்வம் ஆக்களுக்கு பிறகு மேடையில் பாவிச்சிருக்கணும். இப்போ ஒரு மரண ஊர்வலத்துக்கு போகிறோம், அங்கே மியூசிக் போட்டு அழுகிறோம். மாடு வழிமறைச்சிருக்குது என்று ஒரு கேள்வி, இது வழிமறைச்சிருக்குது என்று ஒரு கீர்த்தனை போகும். அப்போ அந்த ரசனை உள்ளவே அதை கேட்பினோம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது பிரச்சனையாக இல்லை. தனியாக இந்த நாடகத்துக்குள்ள நின்றா அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கான ஏற்பாடுகள் இன்னமும் எங்களோட இடத்துல இல்லை. அதுக்காக எங்களை இந்த நாடகத்தில இருக்கக்கூடிய அக்கறையை, ஆசையை, அந்த பற்றையும் இல்லாமல் பண்ணிடலாம். அப்போ இளைஞர்கள் செய்ய வேண்டிய வேலை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வழியையும் தேடத்தான் வேணும்.
Tamil Mission channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த கோயிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமா, யாழ்ப்பாணத்துல இருக்கிற இணுவில் என்று சொல்லப்படுற இணுவையூர் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னாலதான் நாங்க நிக்கிறோம். இங்க இணுவில் என்று சொன்னாலே நிறைய பேர், நிறைய ஆளுமைகள் இருக்கிற ஒரு ஏரியா தான் இணுவில். அதுலயும் நாங்கள் இன்றைக்கு யாரை சந்திக்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நாடகத்துறையில புகழ் பெற்று விளங்குற ஒரு முக்கியமான ஆளுமையா இருக்கிற கிருபாண்ணாவை தான் சந்திக்க போறோம். நாங்க இன்றைக்கு அவரை சந்திச்சு அவரோட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்ள போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் வாங்க, அந்த விஷயங்களை பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்கும் பயணிக்கிறதுக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் Tamil Mission சேனல்ல இருந்து வந்திருக்கிறோம்.
நல்லது.
நாங்கள் இலங்கையில இருக்கிற ஆளுமைகளை பத்தி அறிஞ்சு கொள்றதுல பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நாடகத்துறையில முக்கியமான ஆளுமையா நீங்க இருக்கீங்கன்றதால இன்னைக்கு உங்களோட சந்திச்சு பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். நாடகத்துறையில எல்லாருக்குமே கிருபாண்ணா கிருபாண்ணான்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். கிருபாண்ணா அவங்களோட முழு பேரை வந்து சொல்லுவீங்களா எங்களுக்கு?
என்னுடைய முழு பெயர் நாகையா கிருபாகரன்.
நாரையா கிருபாகரன்.
நீங்கள் நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்கிறீங்க. எப்ப நீங்க நாடக துறைக்குள்ள வந்து நீங்க?
நான் காப்போத்தா உயர்தரம் 81ஆம் ஆண்டு எடுத்தேன். நான் ஒரு 83ஆம் ஆண்டு இந்த நாடகத்துறைக்குள்ளே வந்தேன். நான் அப்போ நாங்கள் இந்த நாடகத்துறைக்கு வர்றதுக்கான நியாயம் என்னென்னு சொன்னால், இந்த இந்திய கோயிலில் இந்த சுவாமி ஊர்வலம் வரையக்குள்ளே நாங்கள் பின்னுக்கு பஜனை பாடுறோம். நாங்கள் தாளம் போட்டு பஜனை. அப்போ அதில் ஒரு குரல்லேயும் ஒரு ஒழுங்கு இருந்திருக்கும், தாளக்கட்டும் இருந்தது. அப்போ முதல் நான் செய்த நாடகம் தாளலய நாடகம், கிழக்கு வழுக்கிறதுன்னு சொல்லி 83ஆம் ஆண்டு பரமானந்த வாத்தியசாலி என்ற ஆண்டு விழாவுக்கு செய்தது. அந்த தாளலய நாடகத்தை இப்போ வந்து நவீன கூத்துன்ற வார்த்தையை பாவிக்கணும். அதாவதுங்கிற கூத்து வடிவங்களில் பாட்டுகள் எழுதி எங்கிற சமூக பிரச்சனையை கதைக்கிறது. அப்போ அதில் வடமோடி, தென்மோடி, சாயல், காத்தவராயன் கூத்து, அந்த பிரச்சனையில் அது தாளலயம் என்று தான் எங்களுக்கு சொல்லி தந்து பழகினாங்க. அதுதான் முதல் நாடகம்.
தாளலை. அதுல நீங்க என்ன மாதிரி
ஆனால் அந்த வகை நாடகத்தை இப்போ நவீன கூத்துன்னு சொல்லினோம்.
அது வந்து கூத்து மாட்ட மாதிரி இருக்காது, பாடலோட செய்யறது.
பாடல் சேர்ந்து ஆட்டம். அப்போ அதில் சங்கீதம் படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் இருக்கிறார், மாவண்ணா ஸ்ரீரங்கநாதன் சொல்லி. அவரை நாடகத்துறை சார்ந்த அறிமுகப்படுத்துறது என்றால் அவருடைய தகப்பன் யமன் மேற்கண்டு என்று சொல்கிறது. வைரமுத்து ஆக்களோடு சேர்ந்து ஹரிச்சந்திர, ராமாயணகாண்டம், சத்யவான் சாவித்திரி, நந்தனார், அதில் பெரிய பாத்திரங்கள் எடுத்து செய்கிறார். அவற்றை மகன் தான் ஸ்ரீரங்கநாதன் என்று சொல்லி. என்ன நாடகத்துறை அந்த சார்ந்து சொல்கிறது என்றால் அவருடைய தம்பியார் VM Kugarajan என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு நாடக ஜாம்பவான். அப்போ அந்த ஸ்ரீரங்கநாதன் என்றவர் தான் நீங்கள் எல்லாரும் பாடுறீங்கள், அப்போ வாங்கோ இசை நாடகம் செய்வோம்னு கேட்டேன். நாங்கள் சொன்னோம், நாங்கள் சங்கீதம் படிக்கலை, நான் சயின்ஸ் ஸ்ட்ரீம் தான் செய்தது. என்ன இல்லை உங்களுக்கு சுருதி லயம் இருந்தால் நீங்கள் செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு முதல் முதல் முறைப்படி நந்தனார் நாடகத்தை அவர் பழக்கி விட்டார். அந்த நாடகம் நந்தனார் நாடகம் மேடை ஏறினோடனே அங்கே சனத்தின் வரவேற்புகள் இருந்தோடனே எங்களுக்கு அதில் இன்னும் ஆர்வம் கூடிச்சுது. அதை தொடர்ந்து சத்யவான் சாவித்திரி, ஸ்ரீவள்ளி, ஹரிச்சந்திர ராமாயணகாண்டம் இப்படியான நாடகங்களை நாங்கள் எங்களோட பாட்டிலேயே எங்களோட மூத்த கலைஞர்கள் இல்லாமல் போயிட்டோம், இசை நாடக கலைஞர்கள் இல்லை. அப்போ நாங்கள் இதுக்குள்ளாக தேடையக்குள்ள எங்களுக்கு BN செல்வராஜான்னு ஒரு மூத்த இசை நாடக கலைஞர் வயசு போயிட்டு நல்லா. அதே போல் தெல்லிப்பளையில் இருந்தவர் உருத்திராபதி. நாங்கள் அவையிட்ட போய் அவையை பாட சொல்லி போட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் இந்த இளந்தொன் மண்டபத்தில் இருந்து இந்த ஆர்வம் உள்ள தன்னார்வம் உள்ளாக்கள் செய்து அது மாதிரி தான் இந்த இசை நாடகங்களுக்குள்ளே வந்தோம். இந்த இசை நாடகங்கள் இந்த தொடர்புகள் கூடாக எனக்கு அடுத்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. நாடக அரங்க கல்லூரி என்று சொல்லி குழந்தை சண்முகலிங்கம் சேராக்கள் அங்கே இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு 90ஆம் ஆண்டில் 92 இருக்கலாம், எனக்கு ஆண்டுகள் ஞாபகம் இல்லை. பாரதியார்ட்ட பாஞ்சாலி சபதம் நாடகம் அவை தயாரித்து கொண்டு வந்தவை. அப்போ அது குழந்தை சண்முகம் சாரும் எஸ்டி அரசு என்று சொல்லி ஒரு நாடக ஜாம்பவான், அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை டிரெக்ட் பண்ணார். அதில் எனக்கு பாரதியார் வேஷம் தந்தது. என் தந்தினமோ தெரியலை. அப்போ அதுலேயும் என்னுடைய பாத்திரம் ஸ்கோ பண்ணினது. அந்த நாடகத்தில் ஒரு பேசப்பட்ட பாத்திரங்களாக இருந்தது. அதை தொடர்ந்து குழந்தை சேர்ந்த டிரான்ஸ்லேஷன் பிள்ளைகள் இருந்தது. ஆண்டிகனி, மற்றது அஞ்சன் செக்கோ என்ற தான் பின்பாத்தியாகி அப்படி கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் பிள்ளைகள் செய்தது. அப்போ குழந்தை சண்முகம் சேர்ந்த இந்த மொழிபெயர்ப்பு நாடகங்கள் செய்தது. அப்போ பிறகு ஒரு குழந்தை சண்முகம் சேரும் அவர் தொகுத்து ரொபர்ட் சார் ஒரு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக நுண்கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு விரிவுரையாளராக இருக்கிறார் ரொபர்ட் அண்ட் தவநாதன் ரொபர்ட். அவர் இசை வடிவம் கொடுத்து இசை நெறியாள்கை செய்து கண்டனன் சீதை என்ற ஒரு நாடகம் இசை நாடகமும் செய்தது. அதில் நான் அனுமான் பாத்திரம் செய்த நான். அதுவும் ஒரு மிக ஒரு வெற்றி அளித்த பாத்திரம். அப்ப எனக்கு அதில் ஒரு வாய்ப்பு இருந்தது என்று சொன்னால், குழந்தை சண்முகலிங்கம் அவர் நவீன நாடகக்காரர், நாங்களும் ஓரளவுக்கு இந்த மரபு வழி வந்தது. அப்போ இந்த கண்டனன் சீதையில் ரெண்டும் கனெக்ட் ஆயிடுச்சு. இசை நாடக பண்பும் நவீன நாடக பண்பும் சேர்ந்தது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். சொல்லுவாங்க, இசை நாடகம்னு சொன்னால் அரச சபை என்றால் அதுக்குரிய ஸ்க்ரீன் பின்னுக்கு திரைச்சியில் இருக்கும், சோலை என்றால் சோலைக்குரிய சீன் இருக்கும், அரசன் இருக்கிறதுக்கான அந்த சிம்மாசனம் இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கண்டனம் செய்ததில் அந்த ஏற்பாடு ஒன்றும் இல்லை. நவீன நாடக உத்திகள் பாவிக்கணும். மூன்று குத்தி, மரக்குத்தி மூன்று. அந்த மரக்குத்தியே அரசனுக்குரிய சிம்மாசனம் மாதிரி அது ஆடியன்ஸுக்குள்ள அது வரும், சிம்மாசனம் மாதிரி இருக்கும். சீதை கவலையோடு இருக்க அது சீதை எந்த அந்த காட்டுக்கு இருக்கிற காட்டுக்கு அல்லது அந்த மரங்களுக்கு இருக்கிற கல் மாதிரி இருக்கும். அனுமான் ஓடி திரியக்க அது மலை மாதிரி இருக்கும், மரம் மாதிரி இருக்கும். அது ஆடியன்ஸ் கற்பனை பண்ணுவேன். அப்போ இந்த அனுபவம் இந்த குழந்தை சேர்கிட்ட போவைக்குள்ள இதுகளெல்லாம் கலக்கு. பாரம்பரிய பற்றி கதைக்கிறவ சில வேளையில முரண்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குறோம், அவன் பாரம்பரியத்தை இல்லாமல் பண்ணுறாங்க, வரன்முறையை மாற்றுறாங்க. ஆனால் அது இல்லை, நான் உடன்பாடு இல்லை. புதுமையால் சேரலாம், ஒன்றில் இருக்கிற சக்தி உள்ளதை இன்னொன்றுக்குள்ளே சேர்க்கலாம். அப்போ அந்த இசை நாடகம் அது முழுக்க இசை நாடகம். இந்த இசை நாடகத்துக்குரிய அசைவுகள் ஒன்றும் அங்கே இருக்கையில் அங்கே நவீன நாடகத்துக்குரிய பண்பு இருந்தது. சாதாரணமாக எங்களோட பழைய இசை நாடகங்கள்ண்டா ரெண்டு மைக் இருக்கும், இங்கேருந்து இங்கே போகணும், இங்கேருந்து இங்கே வரையணும். அதை சேர்ந்து வைரமுத்து செல்வமாக்களுக்கு பிறகு மேடையில் பாவிச்சிருக்கணும். இதில் மேடை பாவனை உச்சமாக இருந்தது. மேடையில் ஒரு அங்குலம் கூட வீணாக இல்லை. அந்தந்த தேவைக்கு அந்தந்த இடங்களில் பாத்திரங்கள் போய் வந்து அப்போ இது குழந்தை கூடாக வந்த ஒரு நவீன உத்தி. இசை நாடகத்துக்குள்ள அந்த நவீன உத்திகளை பிரயோகிக்கலாம். அதனால் அவர்கிட்ட கற்றுக்கொண்டது. பிறகு அவர்கிட்ட இந்த ரீடிங் தியேட்டர் அது கோடை அது வாசிப்பரங்காகவே முடித்தது. அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்படித்தான் இருக்கணும்னு அவர் சொல்ல மாட்டார். அதை சும்மா பகுடியாக சொல்லுவார், போ தியேட்டரான்னு சொல்லுவார். அவர் சொல்லுவார், ஸ்கிரிப்டை நாங்கள் இருந்து அந்த நாடகம் அந்த உணர்வோட வாசித்தாலே அது ஒரு நாடகம். எங்களுக்கு இந்த ஆண்டிகனி நாடகம் செய்ய கடும் விமர்சனம் இருந்தது. இந்த ஆண்டிகனி நாடகம் செய்யக்குள்ள அது வந்து சிலபஸில் உள்ளது.
அப்போ அந்த சிலபஸில் இருக்கக்குள்ள அந்த மொழிபெயர்ப்பு விஷயம் வந்து யாரு என்றால் முருகையனுடையது. அந்த முருகையன் வந்து அவர் எங்களோட பண்போடு சேர்ந்து தான் மொழிபெயர்த்திருப்பார்.
ம்.
அப்போ அதுதான் நீங்கள் கிளாஸில் படிப்பிச்சிருப்பீங்க. அப்போ அவைக்குள்ள முற்கற்பிதம் ஒன்று இருக்கும். இப்படித்தான் கிரியோன் இருப்பேன், இப்படித்தான் அண்டிகனி இருப்பான். ஆனால் இப்போ நாங்கள் செய்தது குழந்தை சார் மொழிபெயர்த்தது.
ஆ.
அவருடைய மொழிபெயர்ப்பில் என்னென்னு சொன்னால் அந்த எங்கட கலாச்சாரம் எங்கட பண்பாடு ஒன்றும் கலக்க மாட்டோம், அது அப்படியே பியூராக இருக்கும்.
ம்.
நாங்கள் செய்யக்குள்ள கொஞ்சம் வித்தியாசம் வரும். அப்போ கடுமையான சில விமர்சனங்கள் இருந்தது, இது காணாது என்றால் அவர் சொல்லுவார் கிரியோன் வில்லன் இல்லை. ஆனால் நாங்கள் இங்கே படிக்க படிக்க அவனை வில்லனாக கற்பனை பண்ணியிருப்போம். அப்போ அங்கே வில்லன் வேறு இல்லைன்னொன்னே இது சரி, அது அது அவருடைய கற்பனை. மற்றது அங்கே வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல்னா நான் அவர் வச்சு கொள்வேன்.
ம்.
இப்போ எங்கட கலாச்சாரம் என்றால் அதுக்குரிய பாடி லாங்குவேஜஸ் வரும்.
ம்.
அதை நாங்கள் அதில் அப்ளை பண்ண அவர் சார் சொன்னார், அது நீங்கள் வெஸ்டர்ன் அந்த பாடி லாங்குவேஜஸ் வரட்டுக்கும் வில்லன் தன்மை வரக்கூடாது.
அந்த மாதிரி.
அந்த அவர் ஒரு அவல நாயகன்.
ம்.
அவர் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது ரெண்டுக்கும் இடையில. அப்போ இது சில பேருக்கு அந்த முற்கற்பிதத்தோட வந்தாக்களுக்கு பிரச்சனை. பட் செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கணும், லைட்டிங் அவர் இப்படி ஃபீல் பண்ணது அவருக்கு தனியாக ஸ்பாட் லைட் அதெல்லாம் நல்லா. அது இந்த நாடகத்தை இதுன்னு ஆனால் அவர் சொல்லுவார் இந்த வினோதங்கள் தேவையில்லை. இப்போ மியூசிக்கே நாங்கள் இது சாரோட டிஸ்கஸ் பண்ணி அறிஞ்சது. இப்போ ஒரு மரண ஊர்வலத்துக்கு போகிறோம், அங்கே மியூசிக் போட்டு அழுகிறோம், அங்கே போகிறோம்.
ம்.
அந்த சுச்சுவேஷனை பார்த்த உடனே எங்களுக்கு டக்குண்டு இதுதான் நாடகம் வந்து நாங்கள் எங்களுக்குள்ள கதைப்போம் சேரும் சொல்லி யாரும் அது சரி சொல்கிறது.
ஆ.
அப்போ ஆனால் மியூசிக் லைட்டிங் இல்லைன்னு இல்லை. அது பிறகு அடிப்படை அந்த உணர்வு, பாடி லாங்குவேஜஸ், மூமெண்ட்ஸ்.
நீங்கள் தாள நிலையத்தில் ஆரம்பிச்சு இசை நாடகம் போய் நவீன நாடகத்துக்குள்ள வந்து இப்படி பல விதமான நாடகங்களை வந்து நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க. அதுல நீங்கள் விரும்பி நடிச்ச ஒரு கதாபாத்திரம் எது?
அது ஒரு பிரச்சனையான கேள்வி. என்னென்னா நான் செய்த நாடகத்தில் நான் செய்த பாத்திரம் எல்லாம் நான் நேசித்து நடித்த ஒன்றும் அருவருத்து நடிக்கலை.
உங்களோட மனதுக்குள்ள ஒரு இருக்கும் ஒரு கேரக்டர், இந்த கேரக்டர்.
அதெல்லாம் எல்லாம் அந்தந்த வடிவம். நந்தனார் நாடகம் உண்டா நந்தனார் அது அப்படியே மனசில் நிற்குது. அதே போல் வந்து சத்தியவான் ஜாகத்தின்டா சத்தியவான், ஹரிச்சந்திராவில் சத்தியகீர்த்திக்கு வருவேன். அது செய்தேன் நான். ஒன்றையும் நான் இதில் நல்லது கூடாது சொல்லல. அதெல்லாம் நாங்கள் அதை அந்த பாத்திரங்களுக்கு போய் செய்த மாதிரி தான் எனக்கு இருக்கும். பாரதியார்னா பாரதியார் தான் நன்றி இது பாஞ்சாலி சபதத்தில், அதே போல் அண்டிகனியில் கிரியோன் இதில் எனக்கு எது சரி எது போல இல்லை எது நல்ல எது கூடாது எல்லாம் ரசித்து எனக்குள்ளே வந்து செய்தேன்.
எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிதான் நீங்க எல்லாமே பிடிச்சி.
அது சில ஆடியன்ஸுக்கு சில மாற்றங்கள் இருக்கலாம், வேறு ஆள் இருக்குது. நான் செய்யக்க அதை அனுபவிச்சு தான் செய்திருப்பேன் எல்லாம் அநேகமாக. அதில் மாற்றங்கள் இல்லை.
இப்ப நீங்கள் நிறைய நாடகங்கள் நடிச்சதுல ஒரு கதாபாத்திரத்தை வெவ்வேறு கதாபாத்திரங்கள் எடுத்து நடிச்சிருக்கீங்க. அதுல உருவாக்குறதுக்கு, ஒரு பாத்திரத்தை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும், எவ்வளவு டைம் தேவைப்படும்?
இல்லை அது வாசிக்க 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 அது என்ன என் அறிவில் அந்த ஸ்கிரிப்டை நான் எனக்குள்ளே பகுப்பாய்வு செய்வேன்.
ம்.
டிரெக்டர் வந்து சொல்லி தருவார், அது வேறு.
அந்த பாத்திரத்தின் குணாம்சம் என்ன அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு உதாரணத்துக்கு சொல்லுங்க, ஒரு கஷ்டமான பாத்திரமாக இருந்தது அனுமான் கண்டன் சீதை. என்ன மனுஷன் மிருகமாக நடிக்கும், ஆனால் அவர் மிருகமும் இல்லை. அவர் ராமன் சீதை என்று மிக நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள். ஆனால் அவர் எங்களோட சாதாரண பார்வையில் அவர் ஒரு குரங்கு தானே. இது இருக்குது. இனி ராவணனோட சந்திக்க என்ன செய்கிறார், இப்போ ராவணன் அவரை பற்றி என்ன கதைக்கிறார்? இப்போ எங்களோட நாங்கள் பாத்திரம் கொண்டு அரியர் கேட்க எனக்கு இருக்கிற ஸ்கிரிப்ட் மட்டும் பார்க்கிறேன் இல்லை, எனக்கு இருக்கிற வசனங்கள் மட்டும் இல்லை, என்னை பற்றி இன்னொரு பாத்திரம் என்ன கதைக்குது அது கூட இந்த நடிப்புக்குள்ளே வரணும்னு அதுதான் இந்த ஸ்கிரிப்டை நாங்கள் கண்டுபிடிக்கிறது. சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம், கண்டகன் சீதையில் அவர் குரங்கு, ஆனால் சீதை ராமன் எல்லாரும் இவர் குருவாக ஏற்கிறார். சரியில்லை. அப்போ ராமன் இல்லை சீதையோட பிஹேவ் பண்ணிக்க இவர் எப்படி இருப்பார்? ஆனால் இவர் விலங்கு மிருகம். ஆனால் அங்கே வசனம் வருது. இப்போ சீதைக்கு ஒரு வசனம் இருக்குது. இவர் அந்த இதை கொண்டு கொடுக்குறார் என்னத்தை என்று சொன்னால் அந்த கணையாளியை ராமன் சொல்லிவிட இவர் தேடி வந்து இங்கே இலங்கையில கண்டுபிடிச்சிட்டார். அப்போ நான் தான் இன்னார் என்று சொல்லி கொடுக்க அவ வாங்கி போட்டு அவ சொல்றா, நீ தான் இந்த தாய். சீதை சொல்றா ராமனை பற்றி, நீ தான் இந்த தாய், நீ இந்த தந்தை, நீ இந்த குரு, எல்லாமே எனக்கு நீ தான். அப்போ இதை வச்சுக்கொண்டு அனுமான் எங்கே நிற்கிறாருன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கோம். அதே அனுமன் அவரடியில் ராவணன் அடியில் நிற்க அது வேறு. இதை கொண்டு வர்றதுக்கு டிரெக்டர் சொல்லி தரதுக்கு மேலதிகமாக நாங்கள் அந்த ஸ்கிரிப்ட் ஆய்வு செய்வோம். கரெக்டர் என்னன்றதை நாங்கள் எங்கட மனதுக்குள்ள ஒரு கரெக்டர் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா பிரச்சனை இருக்காது. இப்போ சனியை வசனத்தை பாடமாக்கி ஒப்புவிச்சு போட்டு போகிறதுல இல்லை, கரெக்டர் என்னன்றதை கண்டுபிடிக்கும். இப்போ சார் விளக்கம் சொன்னார், வில்லன் அல்ல இந்த அண்டிகனியில் அவர் வில்லன், கிரையோன் வில்லன் இல்லை, அவர் ஒரு அவலநாயகன். அப்போ வில்லனுக்குரிய பாடி லாங்குவேஜஸ் அந்த சவுண்டு அதுவும் அவலநாயகனுக்குரிய பாடி லாங்குவேஜ் சவுண்டு வித்தியாசம் வரும். இந்த நுணுக்கத்தை கண்டுபிடிக்கும்.
நீங்க சொல்லக்குள்ள ஒரு ஆர்வம் கொண்டு வருது, உங்களோட நடிப்பை பார்க்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஆக்டிங் ஒன்று செய்து காட்டுவீங்களா எங்களுக்கு?
நீர் பிறக்க முன் பார்மிசை மூடர் நேர்ந்ததில்லை என நினைத்தீரோ? பார் பிறந்தது தொட்டு இன்று மட்டும் பல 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 பற்பல கோடி கார் பிறக்கும் மலைத்துளி போலே கண்ட மக்கள் அனைவருள்ளேயும் நீர் பிறப்பதன் முன் மடமை நீசத்தன்மை இருந்தனவன்றோ?
அண்ணா, நீங்கள் வந்து நாடகத்துறையில நிறைய வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்களோட நடிப்பு துறையில நீங்க வளர்ச்சி அடைகிறதுக்கு உங்களை யாராவது ஊக்கப்படுத்தி உங்களை வழிப்படுத்தின யாராவது இருக்கிறாங்களா?
பார்வையாளர் தான் முதல் பார்வையாளர் தான் எங்களை ஊக்குவிக்கிறது. அது என்ன கைதட்டு, அது அது ஒரு மிகப்பெரிய ஒரு அது என்ன சொல்றது, பார்வையாளர்கிட்ட ஊக்குவிப்பு.
நிச்சயமா தான் பார்வையாளர்
அவர்கள் அவருக்கு கைதட்டினா எங்களுக்கு அது ஏதோ நிறையவே இருக்கும். அதாவது இன்னொரு வகையாக பார்க்குறாண்டா எங்களுக்கு சிவகுமாரன் என்று சொல்லி அவர் டீச்சர் சென்டர் மேனேஜராக இருந்தார். அவர் இந்த காத்தவராங்கூத்து பாடல் ரேடியோ எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு ஒழுங்கு பண்ணி காத்தவராங்கூத்து செய்த நாங்கள். அப்ப அதுவும் அல்வாய் விவேகானந்த நிறைய மெட்டுகள் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்லி அந்த மெட்டுகளை எடுத்து காத்தவராங்கூத்து செய்தது. அதேபோல் இங்கே பாலராஜா அருமநாதன் இங்கே எங்களோட மன்றத்தில் ஆக்களே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தீர்மானித்து ஒருத்தர் ஒருத்தர் ஊக்குவிச்சு இந்த ஆர்ட்டுகளை செய்து வந்து இப்போ வந்து நிற்கிறோம் இங்கே என்று சொன்னால் இந்த நவீன என்ன குறுநாடகங்களுக்குள்ள கணேசராஜா அந்த குறுநாடகங்கள். இப்போ 2019ஆம் ஆண்டு அரசு ஊழியருக்கான குறுநாடக விழா போட்டி ஒன்று இருக்கின்றன. சரி நானும் வாரேன்னு சொல்லி போட்டு செய்தாங்க. இல்லை பச்சை மரம் படம் என்று ஒரு நாடகம் செய்தாங்க. அது நாங்கள் சும்மா நாடக ஆசையில் போயிட்டு வந்தது. அது எங்களை நாடகம் ஃபஸ்ட் வந்துட்டாங்க. ஃபஸ்ட் வந்த உடனே பிறகு சிறந்த நடிகனும் தந்துட்டாங்க. அப்போ நான் சொன்ன போங்க பொய், சும்மா ஆசையில் போய் செய்தது. அப்புறம் அதை தொடர்ந்து அப்படியே 2 வருஷம் தலையெழுத்தண்டு, அடுத்த வருஷம் தலையெழுத்தண்டு ஒன்று போட்டு நாங்கள். இந்த அதுக்கு அடுத்த வருஷம் வீட்டுக்காரன், தொடர்ச்சியாக 3 தரம் வந்தது. அதோட இந்த குறுநாடகங்கள்லேயும் ஒரு ஆர்வம் வந்துட்டுது. அப்போ நல்ல கணக்காக வந்தது கொரோனா. அப்போ ஆக்களையாக சந்திக்கிறாரு. அப்போ ஜூமில் அவர் கணேஷ் ராஜா எழுதி போட்டு வாட்ஸ்அப்பில் போடுவார் ஸ்கிரிப்டை. நாங்கள் ஜூமில் சந்திக்கிறது, ஜூமில் கதைச்சு அப்போ ஃபுல் ரிஹர்சல் சும்மா ஓரளவுக்கு அப்போ எங்கிட்ட அந்த அனுபவங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் ரெடி பண்ணி போட்டு தப்புன்னு இருக்கா அந்த எடுத்து விடுவாங்க 2 மணி தேலம் 3 மணி தேலம் அந்த இதில் போய் ஷூட் பண்ணி போடுறது. ஷூட் பண்ணி போடுறது இந்த சாந்தாமா குரூப் பண்ணி சொல்லி அதில் சின்ன சின்ன பிள்ளைகள் போட்டது. அப்படியே போய்கொண்டு இருக்குது.
அப்படி அந்த காலத்துல இருக்கப்படாதா கிங்லியர் கூட
கிங்லி, அதில் அந்த கிங்லியர் கடை ஒரு பீஸு, முதல் ஒரு பீஸ். அது வந்து சரியாக ஒர்க் பண்ண இல்லை. அது உண்மையில அது சரியான முறை அல்ல. என்ன சரியாக ரிஹர்ஸ் பண்ண இல்லை, மூமெண்ட்டுகள் அது ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணி இல்லைன்னா அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு வேலை முடிக்கணும். அப்போ கட கட கடன்ட்டு செய்கிறது அது திருப்தி இல்லை. நாங்கள் சும்மா ஒரு எங்கட பொழுதுபோக்குக்கு வேறு சில பிள்ளைகள் ஏஎல் படிக்கிற பிள்ளைகள் கேட்பினோம். பின்ன அதுக்காக சில இதுகளை செய்து போட்டு போட்டோம் நாங்கள்.
நிச்சயமா நிறைய ஏஎல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தங்களோட ப்ராக்டிக்கலுக்காக இந்த வீடியோஸை வந்து நிறைய பேர் பயன்படுத்துறாங்களா, நானும் பார்த்துருக்கிறேன்.
அப்போ நான் அது சொல்கிறேன், இதில் உள்ளதெல்லாம் முட்டு முழுதான முடிவல்ல. இது அந்த ஆரம்பிக்கிறவைக்கு ஒரு கூத்து பாட்டுண்டா அது முறைப்படியானது இல்லை. நீ ஆரம்பிக்கிறதுக்கு ஒருக்கா அந்த 4 பேருக்கு முன்னால் நின்றாலே மார்க்ஸ் இருக்குது.
ஆனா நீங்கள் திரைப்படத்தின் தாக்கங்களை பத்தி சொன்னீங்க. நீங்கள் ஏதாவது திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கீங்களா? அதை பத்தி ஏதாவது?
குறும்படங்கள் செய்திருக்கிறேன். அது பண்மையில் வந்து ஒரு முழு நீள திரைப்படம் பித்தளம் கலையகம் டாக்டர் சிவன்சுதனுடைய ப்ரொடக்ஷனாக இருந்தது தூவானம். அதில் ஒரு பாத்திரம் எடுத்து செய்தேன் நான்.
கொஞ்சம் பாக்கு தானே.
பாக்கு தர வேணும், சாராயம் கோஆபரேஷனுக்கு போய் குடிக்கவும் வேணும். இடிச்சு இடிச்சு தருவான், வேண்டி கொண்டு போ.
இதுக்கு பேர் வெத்தலை. கோயில்ல இருந்தா குறைஞ்சே போயிடுவேன்.
இந்தா கொண்டு போ.
சுண்ணாம்பு.
இந்தா புடி, இந்தா புடி, எல்லாத்தையும் கொண்டு போ. உரலையும் கொண்டு போய் கோபுரம்ல வச்சுக்கிடு.
பாருக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிராட்டி.
மாமா, உது சாப்பிட்டா கேன்சர் வரும்.
கந்த சட்டி கவயம் பாடுற வாக்கி புதுகள் வராது. அது ஒரு கவசம்.
வயிற்றுக்கா கல்லு கிடக்கு மட்டும் அவருக்கு நல்ல பூராயங்கள் வரும்.
நாடகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இது நாடகத்தில் ஒருக்கா நாங்கள் அது பெர்ஃபார்ம் பண்ணால் அதுதான் பெர்ஃபார்மன்ஸ். ஆனால் சினிமாவில் சரி மாற்றி மாற்றி எல்லாம் டைம் மூட் அவுட்டுண்டா ரைட் கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டு திருப்ப அதை ஷூட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் நாடகம் லைவ், உடனே அதை நாங்கள் செய்யணும். அந்த ஒரு கஷ்டம் இருக்குது. மேடம் வாய்ஸ் அதுகள் எல்லாம் அதுக்கும் இதுக்கு இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. இது இப்போ டப்பிங்கில் செய்யணும். இது நாங்கள் உடனே நாடகம் வந்து மேடையிலே அந்த லெவலுக்கு அதை செய்தே முடிக்கணும். ரெண்டு இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. அதில் ஒரு வகை, இதில் ஒரு வகை. அதுலேயும் ஈஸி, அது சுலபம் இருக்குது, இதுலேயும் இது இருக்குது. ஆனால் ஒப்பிடையிலாது நாங்கள் அதே மிதம் ஒப்பிடையில்லாத அதுக்குரிய தனித்தன்மை இருக்குது, இதுக்குரிய தனித்தன்மை இருக்குது.
ஆ.
இப்போ இப்படி இந்த சீன் செய்கிறோம்னா இது சரி வரையில்லைன்னா திருப்பி ரீடேக் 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 செய்யலாம். ஆனால் ட்ராமாவில் அது செய்யலாது. நாங்கள் வடிவாக பர்ஃபெக்டாக முடிச்சு போட்டு தான் ஸ்டேஜில் ஏறணும். இது நாங்கள் போய் சினிமாண்டே இவ்வளோ சவுண்ட் போதும் கதைக்கிறது. அது போய் டப்பிங்கில் தேவையில்லை கூட்டி குறைக்கணும். ஆனால் நாடகம் என்றால் அங்கே கடைசியில் இருக்கிறவருக்கு கேட்கணும்.
அப்ப இலகுவான நடிப்பு சினிமா துறையில இருக்கு, கடினமான.
இல்லை, ரெண்டுலேயுமே அது தனித்தனி பாணி. அது இலகு இது இலகுன்னு சொல்லி இல்லை, இதுவும் கஷ்டம்தான், அதுலேயும் கஷ்டம் இருக்குது. சரியாக ஒர்க் பண்ணணும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவம்.
ஆனா நீங்கள் ஆரம்பத்துல இருந்து பாரம்பரியமான நாடகங்கள் வந்து நிறைய நடிச்சு வந்த நீங்க நடிச்சு இப்ப நவீன நாடகங்கள் நடிச்சு கொண்டிருக்கிறீங்க. இப்ப பாரம்பரிய நாடகங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எங்க சமூகத்துல வந்து இடம்பெறுறது வந்து மிகவும் அரிதாகத்தான் இருக்குது. அது ஏன் அது எங்கட சமூகத்துல இருக்கிற இளைஞர்கள் அதை விரும்புறாங்க இல்லையா, இல்ல அதை ஏன் செய்ய கடினமா இருக்குது? அதை பத்தி உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
இளைஞர்கள் அது ஒரு காலத்தில் அந்த ரசனை மட்டங்களில் இருக்கிற மாற்றம். இவங்களுடைய அப்பாக்கள் காலத்துல எல்லாம் பி.யு. சின்னப்பாக்களோட பாட்டு, தியாகராய பாகவதோட பாட்டு அவைக்கு அது பிடிப்பாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு அந்த பாட்டுகளுக்கு எங்களுக்கு ஒரு சங்கடமாக இருக்கிறது. அப்புறம் நாங்கள் எங்களோட காலத்தில் சவுந்தரராயன், பாலசுப்ரமணியம் அப்படி இருந்தது. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு அதை விட இன்னும் வித்தியாசம். அதை பார்த்து தலைமுறை இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் தான். அது பெரிய பிரச்சனை நாங்கள் பார்க்க தேவையில்லை. ரசனையில் மாறுதல் இருக்குது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தான் போகணும். இப்போ வேறுங்க இந்த இதுலேயே பார்த்தா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே தட்டம் டக் டக்குன்னு பார்க்குறாங்க பொடியங்க. ஏன்னா அவ்வளோ குயிக். அப்போ கடைசி நாடகம்னு சொன்னால் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லியிருக்கிற ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு பாட்டு ஒன்று போகும். அதை பொறுமையாக கேட்குற அளவுக்கு இப்போ பிள்ளைகளுக்கு டைம் இருக்குமோ அல்லது அந்த அதுக்குரிய மென்டாலிட்டி இருக்குமோன்னு தெரியாது. ஒரு விஷயத்தை சொல்கிறேன்னா அதை பாட்டெல்லாம் சொல்லிவிடும். எங்களோட பாரம்பரிய இசை நாடக வடிவங்களில் நான் இப்போ வரையில்லை. இது என்ன மாடு வழிமறைச்சிருக்குது என்று ஒரு கேள்வி.
ம்.
இது வழிமறைத்திருக்குது என்று ஒரு கீர்த்தனை போகும். அப்போ அந்த ரசனை உள்ளவே அதை கேட்பினோம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது பிரச்சனையாக இருக்குங்க. டக்குன்னு வேலை முடிச்சு போட்டு போயிடுவோம்.
ரசாயன மாற்றம் தான் பாரம்பரியம் இல்லாம போறதுக்கு காரணமா இருக்கு.
அது மாற்றம் இருக்கும். அது மாற்றம் இருக்கும். அதை நாங்கள் அதை ஒன்றும் செய்யலை. இப்போ எந்த நேரமும் எனக்கு எங்களுக்கு முந்தின காலத்து யாரா இப்போ ரவியல்ன்ற பாட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. அந்த நல்ல ரசனைக்குரியது டைம் எல்லாம் இழுத்து போகும். அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச பேட்டர்ன் சவுந்தரராயன், எஸ்பி பாலசுப்ரமணியத்தின் ஸ்டைல் அந்த பேட்டர்ன்.
ம்.
இப்போ அதை விட டக் டிக் டக் டக்குன்னு பாடினா இப்போ பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அது சமூகத்துக்குரிய மாற்றம். அது மாற்றம் வந்து கொண்டு தான் இருக்கும்.
ம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எங்கட கலைஞர்களுக்கு, நாடக கலைஞர்களுக்கெல்லாம் வந்து அரசு சார்ந்து அப்படியான சலுகைகள் வந்து கிடைக்குதா? சலுகைகள் எப்படியான உங்களை ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுல இருக்கு?
அது அதை கேள்விப்பட்ட அந்த சில அந்த வயதான கலைஞர்களுக்கு கொஞ்சம் ஏதோ உதவி கொடுக்கணும்னு சொல்லி, ஆனால் அது திருப்திகரமானதாக இல்லை. மருதார நிரந்தர வருமானம் உள்ளவை அவைகளுக்கு அப்படி கிடைக்கிறதா நான் அறியலை. கஷ்டப்பட்ட வறுமை கோட்டுகளை இருக்கிற கலைஞர்களுக்கு சில பேருக்கு கொடுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் வந்து இப்ப ஆரம்ப காலத்துல இருந்து நாடகங்கள்ல பயணிச்சு கொண்டு வாரீங்க. அதுல ஒரு ஆரம்ப காலத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏதாவது வந்துருக்கும்ல, சமூகம் சார்ந்தோ இல்ல அரசியல் சார்ந்தோ பிரச்சனைகள் உங்களோட நாடகத்துறையில ஏதாவது வந்ததா?
இப்போ எங்களை இந்த இணுவில பொறுத்தவரையிலும் இந்த இசை, இந்த நாடகங்கள், கூத்து எல்லாம் உச்சத்தில் இருந்தது.
ம்.
பிறகு அது வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்குரிய ஒரு கட்டமைப்பாக இல்லாதால அது விடுபட்டு போச்சு.
ம்.
எங்களுக்கு மூத்த தலைமுறைகள் அதை தொடரே இல்லை. பிறகு நாங்கள் இந்த ஆர்வத்தால் இதை தேடி கண்டுபிடிச்சது. ஆனால் சவாலுன்னு சொல்கிறதுக்கு என்ன ஒன்று, ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்குது.
ம்.
நாடகத்தில் நாங்கள் முற்று முழுதாக ஈடுபட்டால் வைத்திய ஜீவியம் ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஒரு பிரச்சனை.
ம்.
மற்ற பெரிய ஆட்சிகளை செய்கிறோன்னா அதுக்கு நிதி தேவை இருக்கும்.
ம்.
அதுகளெல்லாம் சவால் தான். மறுபடியும் நாங்கள் தொடங்குகிற காலம் 83, 84 அதெல்லாம் ஒரு யுத்த சூழல்.
ம்.
நான் மேடை ஒன்று போட்டு நாடகம் ஒன்று சொன்னால் கடல் மாதிரி ஜனம் வந்துருக்கு. இப்போ அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் என்னென்னா, இப்போ கையிலேயே இருக்குது பொழுதுபோக்கு சாதனம்.
ம்.
அப்போ கையிலே இருக்குது, சுருக்கமாக இருக்குது, ஒரு இடம் தேடி போக தேவையில்லை. அப்போ எங்களோட இப்போ இருக்க சமூகம் வந்து இந்த இலத்திரனியல் ஊடகத்துக்கு தான் பொழுதுபோக்கு.
ம்.
அப்போ இப்போ அது பெரிய ஒரு சவால், ஓடியன்ஸை சேர்க்கிறது.
ம்.
பொருளாதார பிரச்சனை அதுகளை விடுவோம், ஓடியன்ஸை சேர்க்கிறதுல இப்போ ஒரு பெரிய சவால் இருக்குது.
ம்.
ஆனால் அதுக்காக முற்று முழுதாக விடுபட்டதான் இல்லை, அதுக்குரிய ஒரு க்ரௌட் இருக்குது, நாடகத்துக்குரிய ஒரு க்ரௌட்.
ம்.
அது நாடகம் போட்டால் வந்து பார்க்கணும்.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம்.
மற்றது என்ன, அந்த காலத்தில் எங்களோட ஒரு லேடி கேரக்டர் ஒரு ஜென்ஸ் தான் செய்வார். ஆனால் இப்போ அதுகள எல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்குது.
மாற்றமடைஞ்சு.
அதை சில விட எங்களோட பாரம்பரியத்தை மாற்றுறாங்களோண்டு வந்து ஜென்ஸ் தானே செய்தது, இது என்ன இப்போ இப்படி செய்கிறீங்களேன்ற அது பிரச்சனைக்குரியதில்லை. இப்போ லேடிஸ் எல்லாம் செய்யணும், பெண்கள் மண் பாத்திரங்கள் எடுக்கணும், அது ஒரு வெற்றி.
நீங்க சொன்னீங்க பொருளாதார பிரச்சனை தான். அது உண்மையாவே அப்ப இருந்து இப்ப வரைக்குமே ஒரு நாடகத்துறைக்குள்ள இருக்கிற எல்லா கலைஞர்களுக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனையா இருக்குது. இந்த பொருளாதாரத்தை ஈட்டிக்கொண்டே நாடகத்தை செய்யணும்னு சொன்னா அது எந்த மாதிரியான வகையில செய்தா சரியா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு வருமானத்துக்கான வேறு துறை இருந்தது. ஆனபடியால் எந்த மனச்சங்கடம் இல்லாமல் இதுக்குள்ளே நாங்கள் போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு பொழுதுபோக்காக எங்களுடைய ஆத்ம திருப்திக்காக, சனத்தை திருப்திப்படுத்துறதுக்காக, சந்தோஷப்படுத்துறதுக்காக இதை நாங்கள் செய்கிறோம். ஆனால் நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லாத ஒருத்தர் இதுக்கு மினக்கிறதுன்றது சமூகமும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழல்லாம் இருக்குது. என்ன இவங்க சும்மா செய்கிறாங்க, ஒரு நிரந்தரமான ஒரு இந்த துறை வருமானம் தரத்துக்குரியதாக இன்னும் ஆகலை.
அப்படி ஆகணும்னா என்ன செய்ய வேணும்?
அது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்குது. ஒரு சவால் மிக்காக தான் எங்களுக்கு இது ஒரு பெரிய லத்திரங்கியல் ஊடகம் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு தான் இருக்குது. இது திரைப்படங்கள் என்ன நவீன வசதிகளோட தொழில்நுட்பத்தோட மிக அற்புதமான திரைப்படங்கள் எல்லாம் வருது. அப்போ அதுக்குள்ளே தான் ஆடியன்ஸ் நிற்பேன். அது ஒரு பிரச்சனை தான். எப்படி என்றது எனக்கு அதுக்குரிய வழி தெரியலை.
ஆனா நீங்கள் ஆரம்பத்துல கதைக்கும் போது சொன்னீங்க, நாடகத்துறையில பயணிக்க வேணும்னு சொன்னா நாங்கள் வேற ஏதாவது ஒரு தொழிலை ஒன்று செய்து கொண்டுதான் பயணிக்கும் போது எங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை வந்து சரிப்படுத்திக் கொள்ள இயலும் என்று சொல்லி சொன்னீங்க. நீங்கள் என்ன மாதிரியான தொழிலில் ஈடுபட்டு கொண்டு இந்த நாடகத்துறையில பயணிச்சீங்க?
நான் ஒரு அரச அதிகாரியாக இருந்தேன். நான் மதுவரி திணைக்களத்தில் கடைசியாக மதுவரி அத்தியட்சகராக ரிட்டையர் பண்ணினேன். அப்போ எனக்கு அது நிரந்தரமான ஒரு வருமானம் இருந்தது. அதனுடைய நான் என்னுடைய பகுதி நேரத்தை இந்த கலை முயற்சியில் செலவழிக்கணும்.
அதனால உங்களோட கலை முயற்சியில இது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தல, பொருளாதாரம்ன்றது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தல.
பாதிப்பு ஏற்படுத்த இல்லை, பாதிப்பு ஏற்படுத்த இல்லை.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிற கொஞ்சம் சில இளைஞர்கள் வந்து நாடகத்துறையை நேசிச்சு நாடகத்தை நடிக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தோட நிறைய நடிகர்கள் வந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்க வந்து நாடகத்துறையில வளர்ச்சி பெறணும்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு நடிகரா இருந்து கொண்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆலோசனையை சொல்லுவீங்க?
அதான் இப்போ இருக்கிற எங்களை இந்த அரசியல் பொருளாதார சூழ்நிலையில் ஜீவனோபாயம் என்ற ஒரு பெரிய பிரச்சனை தான். தனியாக இந்த நாடகத்துக்குள்ளே நின்றா அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கான ஏற்பாடுகள் இன்னமும் எங்களோட இடத்துல இல்லை. அப்போ அதுக்காக எங்களை இந்த நாடகத்தில இருக்கக்கூடிய அக்கறையை, ஆசையை, அந்த பற்றையும் இல்லாமல் பண்ணிடலாம். அப்போ இளைஞர்கள் செய்ய வேண்டிய வேலை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வழியையும் தேடத்தான் வேணும். இப்போ கல்வியையும் அதுக்கு மிக அடிப்படையானது கல்வி. கல்வியும் சமாந்தரமாக போய் கொண்டிருக்கணும். கல்வி சமாந்தரமாக போகணும். அந்த கல்வியூடாக ஏதாவது வாழ்வாதாரத்துக்குரிய ஏற்பாட்டை கண்டுபிடிக்க வேணும். அதோடு சேர்ந்தா தான் இந்த நாடகத்தை சுத்தமாக செய்யலாம். இல்லைன்னா கஷ்டம். வீட்டிலே சப்போர்ட் பண்ண மாட்டோம். என்ன வருமானம் இல்லை, இங்கே எதுக்கு திரிஞ்சு இருக்கிறேன் அப்படியே நிறைய எங்களோட நடைமுறையில் சிக்கல் இருக்கு. நாங்கள் பாத்திரங்களை தேடிக்கலாம் அந்த பிரச்சனை இருக்கிறது.
ஆனா நீங்க ஒரு மூத்த நடிகரா இருக்கீங்க, நாடகத்தோட ஒரு மூத்த நடிகர். இப்ப வளர்ந்து வர நினைக்கிற எங்களோட இளம் சமூக நடிகர்களுக்கு நீங்க ஏதாவது நடிப்பு சார்ந்து ஏதாவது யுக்திகளை சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு ஏதாவது வழி
நிச்சயம் எங்களை வயது மூத்தவர்கிட்ட தான் படிச்சு கொள்ளணும் வந்து இல்லை, கீழே வயது குறைஞ்சவர்கிட்ட செய்கிறத அவருக்கு தெரியாதுன்னு இல்லை. எல்லாரையும் இந்த துறையில பெருசாக நாங்கள் சாதிக்கணும்னா எல்லா மட்டத்தில் இருக்கிற விஷயத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம்.
பெற்றுக்கொள்ளணும் எல்லாத்தையும் இருந்து.
எல்லாத்தையும் தனியாக பெரியாக்கள் சொல்கிறத மட்டும் நான் தான் பெரியவனோட நினைப்பு கடைசி வரைக்கும் இருந்தால் அது வராது. எனக்கு ஒன்றும் தெரியாது, இன்னும் ஏதாவது கற்றுக்கொள்ளலாம். இப்போ என்னில் வயது குறைஞ்சாலும் டிரெக்ட் பண்ணினோம், அதே நாங்கள் அதை இருந்து என்னாவது எடுக்கலாமா, அதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்கும், இருக்க வேணும். அதான் ஏதாவது நாங்கள் சாதிக்கலாம். இல்லை எனக்கு எல்லாம் தெரியும் வந்து என்ன அப்படி சில பேரை சந்திக்கிறோம் நாங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் வராது.
நிச்சயமா
வர்றது எல்லா கலைஞர்களோட நல்ல உறவை வச்சுக்கொள்ளணும். இந்த எல்லார்ட்டையும் ஒரு விஷயம் இருக்கும், இவருக்கு சரி வராது, இவர் கூடாது, அது வேண்டாம். அவர்கிட்ட நாங்கள் நல்ல உறவை வச்சுக்கொள்வோம். வச்சிருந்தா தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும்.
விஜயமண்ணா, நீங்க எங்களோட சேர்ந்து இவ்வளவு நேரமும் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக தந்து இவ்வளவு நேரமும் எங்களோட நிறைய விஷயங்களை வந்து சுவாரஸ்யமா பகிர்ந்து கொண்டு நீங்க. அதுக்காக நாங்கள் Tamil Mission சேனல் சார்பாகவும் அதை பார்க்கிற நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம் அண்ணா.
நன்றி.
நன்றி அண்ணா. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில இன்னும் ஒரு ஆளுமையை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ஜோ.